வழக்கம் போல் Bigg Boss season 7 முடிஞ்சிடுச்சு. முடிஞ்ச உடனே எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, வன்மத்தை கட்டவிழ்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போவுமே நடக்கிறது தான். ஒரு ஒரு Bigg Boss முடியும் போதும் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு எதிராக வன்மத்தை கட்டவிழ்க்கிறது ரொம்ப சாதாரண விஷயமா இருந்துகிட்ருக்கு. லாஸ்ட் சீசன்லேருந்து ரொம்பவே அதிகமாக இருந்தது அப்படின்னு தான் நம்ம நினைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிச்சயமாக நம்ம நினச்சது தான். இந்த தடவை வந்து வெளியில் வந்த உடனே, ஃபினாலே முடிஞ்ச உடனே Maya அன்கோ, மாயாண்டி குடும்பத்தார் எல்லாருமே ஒரு வழி ஆக்குவாங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்சது. ஏன்னா அவங்க ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனில் இருந்தாங்க. அதில் வந்து ஜீரோ ஆனதால் அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. இப்போ என்ன பண்ணுவாங்க, ஆளாளுக்கு பிஆர் டீம் வச்சு வந்துட்டாங்க. Archana எப்படி ஜெயிச்சான்னா பணம் கொடுத்து ஜெயிச்சா, இப்படியெல்லாம் ஒரு ஒருத்தரும் போட்டுகிட்டே இருக்கிறாங்க. எத்தனையோ ரிவ்யூவர்ஸுன்னு சொல்லிக்கிறாங்க. வனிதா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த fat man சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார்ல, ரவீந்தர். ஆனால் இவரெல்லாம் வந்து ரொம்ப மரியாதை வச்சுருந்தோம் நம்ம ரவீந்தர் மேலெல்லாம். ஆனால் இவ்வளோ மோசமாக, இவ்வளோ மட்டமாக கீழே இறங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அது வேற ஒன்றும் காரணம் இல்லை. என்னென்னா இவர் ஒருத்தரை சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டே இருந்திருப்பார். அவங்க வந்து இவருடைய ப்ரெடிக்ஷன் வந்து தப்பாக போயிடுச்சு, அது வந்து மக்கள் முன்னாடி எப்படி நம்ம வந்து சொல்லணும், என்ன சொல்லணும், நம்ம தோத்துட்டோமே அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஆதங்கமாக கூட இருக்கலாம். ஆனால் இது வந்து அவர் வயசுக்கு வந்து இது சரியில்லை அப்படின்ட்டு தான் நம்ம சொல்லணும். எதாக இருந்தாலும் சரி, இது சரி இது தவறு அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ஞ்சு பார்த்து பேசணும். இதுவும் இல்லாமல் அதுவும் இல்லாமல் நீங்கள் நினச்சது ஒன்று வரல அப்படின்னு சொன்னால் அதுக்காக வந்து வந்தவங்களை வந்து தரக்குறைவாக பேசுகிறது எந்த விதத்தில் நியாயம்? இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பணம் கட்டி தான், பணத்துக்காக அவர் ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. அதுக்கப்புறம் செருப்படி வாங்கிட்டு ரிட்டன் மன்னிப்பு கேட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் நீ போடும்போது எந்த தைரியத்தில் போட்ட அப்படின்னு தான் கேட்க தோணுது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு, என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த மாதிரி இவிபி கேட்டு வழியாக ஆளுங்க நிற்கிறாங்க, 13 லட்சம் ரூபாய் பேலன்ஸ் இருக்குதான், அதாவது பிஆர் டீம் வெயிட்டிங்கு, நீ ஜெயிச்சிட்டல நீ கொண்டு போயிட்டு பணத்தை அவங்களுக்கு செட்டில் பண்ணு அப்படின்னுட்டு போடுறாரு. அப்புறம் பார்த்தா ஜஸ்ட் ஃபார் ஃபன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்? நீ வந்து சொல்லும் போதே வந்து பொய் சொல்கிறோம் அப்படின்றது கொஞ்சம் கூட உணரவே இல்லையா? இதே தான் அசீம்க்கும் பண்ணாங்க. அசீம் பிஆர் வச்சு வந்துட்டார். அசீம் பிஆர் வச்சு எப்போ செகண்ட் வீக்லேருந்து நாமினேஷனில் வந்து ஹாட் சீட்டுக்கு வந்து உட்காந்துட்டே இருக்கிறவனை மக்கள் காப்பாற்றிட்டே வராங்க. எந்த பிஆர் காப்பாற்றிட்டு வருவான்? இதெல்லாம் வந்து கேட்குறவங்க வந்து கேனையாக இருந்தால் எதுலையோ நெய் வடியுதுன்னு சொல்லுவாங்கள்ல கேட்பையில், அந்த மாதிரி நினச்சிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. பட்டு ஜெயித்தவங்க மேலே வந்து வன்மத்தை கொட்டுறதுன்றது இது வந்து விளையாட்டு, win or loss doesn't matter அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு பணம் போயிடுச்சே அப்படின்றதால தன்னுடைய தரத்தை தாழ்த்திக்கிறாங்க அப்படின்றத நம்ம கொஞ்சம் 2 சீசனாகவே நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அதுக்கு முன்னாடி கூட அந்த அளவுக்குலாம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சரி, ஜெயிச்சிட்டாரா, அவருக்கு தகுதி இருந்தது, ஜெயிச்சிட்டார், ஏதோ ஒரு விதத்தில் ஜெயிச்சிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நாசுக்காக போயிடுவாங்க. பட் லாஸ்ட் சீசன்லேருந்து அந்த வன்மம்ன்றதை வந்து குறையாமல் அப்படியே கண்டினியூ ஆகிறது. அடுத்து Bigg Boss அப்படின்ற ஒரு ஷோவே வர வேண்டாமே அப்படின்ற மாதிரி தான் மக்களுக்கு நினைக்க தோணுது. பெருவாரியாக மக்கள் தான் போட்டிருக்காங்க. இவங்க சொல்லலாம் பாட்ஸ் போட்டிருக்காங்க, இது அது பிஆர் டீம் அப்படின்ட்டுலாம் சொல்லலாம். பாட்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எவ்வளவோ சிஸ்டம்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. அன்அஃபிஷியல் ஓட்டிங்லேயும் அப்படி தான், இதுலேயும் அப்படி தான் கொண்டுட்டு வந்திருக்காங்க. இது எல்லாருக்குமே தெரியும். சொல்லணும்ல ஏதாவது. இதை விட மாயா வந்து ட்வீட் போட்டிருக்கா, அது வந்து வஞ்ச புகழ்ச்சி அணி மாதிரி, அது வைத்தறிச்சலாக அது கொட்டிகிட்ருக்கு. என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது Archana வை பாராட்டுற மாதிரி பாராட்டிட்டு அவங்க பாராட்ட கேளுங்களேன். அதாவது பூ பூக்குமா, நீ வந்து ஜெயிச்சிட்ட, நீ 50 lakhs ஜெயிச்சிட்ட, ஓகே கங்க்ராச்சுலேஷன்ஸ். அதாவது உன்னுடைய செடியில் நிறைய பூ பூக்கும், செடி வாடுச்சுன்னா நீ என்னை கூப்பிடு, நான் வந்து தண்ணி ஊற்றுறேன், நான் வந்து உன்னோட நண்பனாக அங்கே நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு என்னன்னா வஞ்ச புகழ்ச்சி அணி மாதிரி, நீ இப்போ பைசா வச்சுட்ருக்க, எப்படியா இருந்தாலும் நாளைக்கு டவுன் ஆகிடுவ அப்படின்ற மாதிரின்ற ஒரு கலாய்க்கிறது தான் இதனுடைய மாயாவுக்கு வேலையே, வன்மத்தை கக்கிறது தானே. அந்த மாதிரி ஒரு மீனிங்கில் தான் மாயா போட்டிருந்தது. அதுக்கு நிறைய தரமான செருப்படிகள் கீழே விழ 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 அதுக்கு ஏண்டா போட்டோன்ற அளவுக்கு ஆயிருக்கும். இது மாதிரி ஏன்னா ஒருத்தர் ஜெயிச்சிட்டாங்கன்னா அவங்கள வந்து ரொம்ப பேசக்கூடாது. இப்போ இதனால தான் வந்தாங்க, அதனால தான் வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனித இயல்பே அதுதானா, இல்லை இந்த மாதிரி மக்களுக்கு அந்த மாதிரி வந்துடுதா அந்த மாதிரி புள்ளி கேங்குகளுக்கு அப்படின்னு தான் சொல்ல தோணுது. அதில் வேறு வரவேற்பு எல்லாம் நிகழ்ச்சியெல்லாம் வச்சுக்கிட்டு காட்டுறாங்க, வீடியோலாம் போட்டு பார்க்குறதுக்கே நமக்கே சரி சந்தோஷம்தான், சிரிப்பு தான் வருது, இருந்தாலும் சந்தோஷம்தான், நீங்கள் எப்படியாவது போங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. புள்ளி கேங்கெல்லாம் போயிட்டு பூர்ணிமா வீட்டுக்கு போயிட்டு ஒரு கொண்டாட்டம், அங்கே ஒரு 4-5 பேரை வச்சுட்டு ஒரு கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்துகிட்ருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்ல மரியாதையே இருந்திருந்தது. தினேஷ்கா இருக்கட்டும், விஷ்ணுக்கா இருக்கட்டும், ஈவன் மணிக்கு கூட, ரன்னர் அப் ஆன மணிக்கு கூட, மணி வந்து டிசர்வா டிசர்வ் இல்லையா அது தெரியல நமக்கு, இருந்தாலும் செகண்ட் பிளேஸ் வந்துட்டார். இந்த புள்ளி கேங்க்லேருந்து யாரும் வரலல்ல, அப்போ அதுவே பெரிய சந்தோஷம்தான் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இந்த Bully gang பண்ண என்டர்டெயின்மெண்ட் ஒன்றும் பண்ணலை, அதை விட மணி கொஞ்சம் பண்ணியிருக்கான்னு தான் சொல்லலாம். டான்ஸ் ஆடினா கொண்டா என்னென்னமோ பண்ணால் ஓகே, அந்த விதத்தில் ஓகே நான் வந்து சேஃபாக நான் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னது. மற்றவங்கள புள்ளி பண்ணாமல், அவங்களுடைய வெற்றியை தட்டி பறிக்காமல் அப்படியெல்லாம் இருந்துட்டு இருந்தால அதுவே போதும் அப்படின்ற மாதிரி தான். அதுக்கு டிசர்விங் தான் அப்படின்னு சொல்லணும். இருந்தாலும் மாயா அந்த செகண்ட் ரன்னர் அப்னு மாயாவை சொன்னது ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா அந்த இடத்துல அப்போ கூட கடைசி நிமிஷத்தில் கூட மாயாவை கொண்டு வந்து எப்படி காட்டினாங்க அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிஞ்சுது.
ஏன்னா தினேஷ்க்கு போக வேண்டியது அது செகண்ட் ரன்னர் அப் தினேஷ் தான், அவர் தான் அதிக அளவு ஓட்டில் இருந்தது. இந்த Maya எங்கே இருந்தது, எதுக்காக கொண்டு போயிட்டு அந்த செகண்ட் ரன்னர் அப் கொடுத்தாங்க அப்படின்னு கூட தெரியல. அதுக்கு கூட தகுதி இல்லை, மக்கள் அது கூட விரும்பலை அப்படின்றத பார்க்க முடிஞ்சுது. அந்த கடைசி நிமிஷம் ஒரு அந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட்டு கூட சேனல் எடுத்திருந்திருக்கலாம், இல்லை கமல்ஹாசனுக்காக சேனல் பண்ணியிருந்திருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் அதில் கூட மக்களுக்கு வந்து சந்தோஷம் கிடையாது அப்படின்ற மாதிரி மக்கள் நிறைய பேர் பேசுகிறத பார்க்க முடியுது. இன்னொன்று, பிரதீப் அவன் வந்து ஒரு வாழ்க்கையில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பணத்தை நான் ஜெயிச்சேன்னா இந்த பணத்தை வச்சு நான் என்னென்னலாம் எப்படி வாழ்வேன், ஒரு சாதாரண மனிதனுக்கு இருக்க வேண்டிய ஒரு சாதாரணமான ஒரு ஆசை தான். அந்த ஆசையில் கூட மண்ணள்ளி போட்டு அவன் நல்லா விளையாடுறான், அவன் கண்டிப்பாக வருவான் அப்படின்னு சொல்லிட்டு மண்ணள்ளி போட்டு பொய் சொல்லி இத்தனை நாள் உக்காந்துட்டு உள்ளே உக்காந்துருந்துட்டு வந்த இவங்கெல்லாம் வந்து வாழ்க்கையில் பின்னாடி எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் பார்க்க தான் போகிறோம். அவங்களுக்கு எல்லாமே வந்து கிடச்சிரும் அப்படின்ட்டு கமல்ஹாசன் மாதிரி கூடவே இருந்துட்டு அப்படியே தூக்கி விடுறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க, சேனல் மாதிரி இருக்காது. பார்ப்போம் பொறுத்திருந்து இவங்க எந்த தூரம் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு இல்லைனாலும் அவன் நான் இன்னும் ஒரு நாள் அதே பிரதீப்க்கு இப்போ கையில் பைசாவே இல்லைன்னா கூட சரி, திறமைகள் அதிகமாக இருக்குது. அவன் ஒரு படத்தை டைரக்ட் பண்ணிட்டு எடுத்து போட்டு போயிட்டே போயிட்டு இருந்தானா ஒரே படத்தில் கூட சம்பாதிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால் அந்த திறமை கூட நம்மக்கிட்ட இல்லையே அப்படின்னு தான் நம்ம பார்க்கணுமே தவிர்த்து யாரை எப்படி வன்மத்தை கக்கலாம், யார் மேலே எப்படி குத்தலாம், குடையலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருக்கக்கூடாது. அப்படி யோசிக்கிறவங்க அது ஒரு கண்ணாடி மாதிரி தான். நீங்கள் என்ன யோசிக்கிறீங்களோ அதே தான் உங்களுக்கு திருப்பி அடிக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்லணும்னு தோணுச்சு. அதனால் சொல்கிறேன், fat man அவர் மேலே இருந்த மரியாதையே போயிடுச்சு எல்லாருக்கும் அப்படின்றது தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஒரு ரிவ்யூவராக இருந்தால் இப்போ வந்து Archana வந்து ஃபுல்லாக டிசர்விங் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்ம வந்து சொல்ல மாட்டோம். ஏன் வந்து அர்ச்சனாக்காக நம்ம பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால், அங்கேருந்து அத்தனை பேர்லேயும் அந்த பொண்ணு பரவாயில்ல, அவ்வளோதான், அங்கே பெட்டராக இருந்தது. எல்லாரும் சொன்னாங்க ஸ்மோக்கிங் பண்ணுவா, இது பண்ணுவா. யார் ஸ்மோக்கிங் ஏரியாவில் போயிட்டு கேமராவே கிடையாது ஸ்மோக்கிங் ஏரியாவில், எப்படி கிண்டி விட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். அடிக்கடி ஸ்மோக் பண்ண போவா, அடிக்கடி ஸ்மோக் பண்ண போவா அப்படின்னு சொல்லிடலாம். சரி, ஓகே, அது அவங்களுடைய விஷயம், அவங்களுடைய பிரச்சனை. அதில் வந்து உங்களுக்கு என்ன வந்துடுது? அதை விட கொடுமைன்னா அங்கே இருந்த எல்லாருமே எல்லா விஷயத்துக்கும் அடிக்ட் ஆனவங்க தான். அது எல்லாருக்குமே தெரியும், நம்ம சொல்லி தெரியணுன்ற அவசியம் கிடையாது. இருந்தாலும் பேசுகிறவங்க ஒரு ரிவ்யூ பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் இது சரி, இது தப்பு. Archana மேலேயே நாங்களாம் பேசும்போது அர்ச்சனாவே எவ்வளோ தடவை தப்பு பண்ணும்போதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு சொல்லுவோம். உடனே அப்படியே Archana தான் அப்படின்னு சொல்லிட்டு தலைமையில் தூக்கி வச்சு அது பண்ணுற தப்புக்கெலாம் நம்ம ஆடிட்டு இருந்தது கிடையாது. தப்புனா தப்பு தான். பட் அங்கேருந்த Bully gang கை விட Archana பெட்டர்ன்றதால தான் அர்ச்சனாக்காக பேசுகிறோம். இருந்தாலும் அது நியாயம் நீதி அப்படின்றது எல்லா இடத்துலையும் வென்றே தீரும். மக்களுடைய சக்தி பெரிய சக்தி தான் அப்படின்றத இதன் மூலம் நம்ம பார்த்துருந்துருக்கலாம், பார்க்கலாம். வழக்கம்.